ஸ்டாலினை வீழ்த்துவோம், போர்க்கொடி தூக்கிய சிறுத்தைகள் கூடாரம், அதிர்ச்சியான திருமாவளவன், காட்டு தீயாக பரவும் வீடியோ. திமுக கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணிக்கு எதிராகவே போர்க்கொடி தூக்கி 2026 சட்டமன்ற தேர்தலில் வீழ்த்துவோம் என்று பேசியது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. திருமாவளவன் பட்டியலின மக்களுக்கு என்று முறையாக குரல் கொடுக்கவில்லை என குற்றச்சாட்டுகள் எழுந்து வரும் நிலையில் வேங்கை வயல் விவகாரத்தில் இதுவரை குற்றவாளிகளை தேடி வந்தபோது மௌனமாக இருந்த திருமாவளவன் பட்டியலினத்தவர் 3 பேர்தான் குற்றவாளிகள் என்று அறிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. அதற்கு கூட திருமாவளவன் பெரியதாக ரியாக்ஷன் கொடுக்காமல் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கடந்து சென்றார். இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக மயிலாடுதுறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கண்டன குரலாற்றிய விசிகாவின் மாநில பொறுப்பாளர் வேலுகுணவேந்தன் திமுகவை கடுமையாக தாக்கி பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோவானது சமூக வலைதள பக்கத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை கொடுத்துள்ளது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தோல்வியை தழுவும், திமுக வீழ்த்தப்படும், அதற்கு விசிகா கட்சிதான் உறுதுணையாக இருக்கும் என பேசியுள்ளார். இதெல்லாம் திருமாவளவனுக்கு தெரிந்துதான் பேசுகிறார்களா? அவர் கண்ணுக்கு சென்றால் அதிர்ச்சியாகி அவரையும் கட்சியை விட்டு வெளியே நீக்குவார் என்றும், அல்லது விசிகா கூட்டணியை விட்டு வெளியேறுவது கிட்டத்தட்ட உறுதியாகி உள்ளதா என பல சந்தேகத்தை எழுப்பியுள்ளது.
திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு இந்த செயலை, படுபாதக செயலை செய்திருக்கிறது என்று மயிலாடுதுறை மாவட்டத்தின் சார்பில் நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். குற்றம் சாட்டிதான் இந்த ஆர்ப்பாட்டம். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒட்டுமொத்தமாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான இயக்கம் என்பதை பதிவு செய்கிறோம். இது tamilnadu முழுவதும் ஒட்டுமொத்தமாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எதிராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு உதாரணம் தான் இந்த வேங்கை வயல் சம்பவம். வேங்கை வயலிலே குடிநீர் தொட்டியிலே மலத்தை கலக்கிறான். மலத்தை கலந்தவனை தெரியும், மெய்யநாதன் அவர்களுடைய உறவினர் என்று சொல்லுகிறார்கள். அது அந்த பகுதியிலே ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது நாங்கள் போயிருந்த போது விசாரித்தோம். அமைச்சர் மெய்யநாதன் அவர்களுடைய உறவினர்கள் தான் அதை செய்திருக்கிறார்கள் என்று அங்கே சொல்லியிருக்கிறார்கள். அந்த மலத்தை கலந்தவர்கள் அது எந்த கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா திராவிட முன்னேற்ற கழகமா என்பதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய சிபிசிஐடி காவல்துறைக்கு, வேங்கைவயல் பகுதியை உள்ளடக்கிய அந்த காவல்துறைக்கு நன்றாக தெரியும். ஆனால் தெரிந்த போதும் கூட இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் தானே, ஆதி திராவிடர் மக்கள் தானே, இவர்களுக்கெல்லாம் யார் இருக்கிறார்கள், இவர்களையே புகார் கொடுத்தவர்களையே குற்றவாளியாக்கி முன்பெல்லாம் SC/ST ஆக்டிலே ஒரு வழக்கு போடுகிறார்கள் என்று சொன்னால் ஒரு கிராமத்திலே அந்த வழக்கிற்கு எதிராக ஒரு வழக்கு கவுண்டர் கேஸ் ஒண்ணு போடுவாங்க. அந்த வழக்கு 307ல போடுவாங்க. இந்த பக்கம் SC/ST act case, அந்த பக்கத்துல 307. இப்படி ரெண்டு வழக்கையும் போட்டு பேலன்ஸ் பண்றாங்களாம். இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே நாங்கள் ஒரு பேலன்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க காவல்துறை. அதை போலத்தான் அப்படி செய்யாமல் இன்றைக்கு என்ன செய்திருக்கிறாங்கன்னா, தாழ்த்தப்பட்டோர் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே ஒரு வழக்கை பதிவு செய்து அந்த வழக்கிலே புகார் கொடுத்தவனே அல்லது புகார் கொடுத்தவன் உறவினர்களையே நீங்கள் குற்றவாளி ஆக்கினால் அந்த தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை போட முடியாது. இப்ப மாவட்ட நீதிமன்றம் தனி சிறப்பு நீதிமன்றத்திலிருந்து அந்த வழக்கை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்துக்கு மாற்றிவிட்டார்கள். ஆக ஒரு சட்டத்தையே நீர்த்து போக செய்யக்கூடிய அளவிற்கானதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல் திராவிட மாடல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அது ஆதி திராவிடர்களுக்கு எதிரான மாடல் தான் திராவிட மாடல், வேற ஒண்ணும் கிடையாது. நாங்கள் திராவிட மாடல் திராவிட மாடல் திராவிட மாடல் ஆக்கி மீண்டும் 2026 நாங்கள் 200 தொகுதியில் வெற்றி பெறுவோம். எப்படி வெற்றி பெறுவீங்க? எப்படி முடியும் உங்களால? tamilnadu முழுவதும் விரவி கிடக்கக்கூடிய ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தும் ஆதி திராவிட சமூகம் உண்மையிலேயே ஆண்ட பரம்பரையாக இருந்து பல பகுதிகளிலே ஆளுமையை செலுத்திய ஒரு சமூகம் ஆதி திராவிட சமூகம், இந்த பறையர் சமூகம். ஆனால் அப்படிப்பட்ட இந்த பறையர் சமூகத்தை புறக்கணித்து விட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று விட முடியுமா? எங்களுக்கெல்லாம் நாங்க ரொம்ப நாளா எங்க தலைவர் கூட்டணியில் இருக்கிறாரு, கூட்டணியில் இருக்கிறாரு, நாங்கெல்லாம் மழுங்கிதான் இருந்தோம். ஆனால் இறுதியாக புகார் கொடுத்தவனையே குற்றவாளியாக்கி நீ எங்களை இந்த சட்டத்தையே நீர்த்து போக செய்கிற ஒரு மாடல் என்று சொன்னால் அந்த அசிங்கப்பட்ட திராவிட மாடல் எங்களுக்கு தேவையில்லைங்கிறோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.